கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
இயேசு தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் 6வது வாரம் வெள்ளிக்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, நம் தேவன் ஆறுதலின் தேவன். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்கள் சுமைகளை என்மேல் ஏற்றுக்கொண்டு என்னுடைய இளைப்பாற்றியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி நம் ஒவ்வொருவரையும் அழைக்கின்ற தேவன். கலங்காதே, திகையாதே என்று சொல்லி திடப்படுத்துகின்ற தேவன். சோர்ந்து போன உள்ளங்களை கட்டி எழுப்புகின்ற தேவன். அதே தேவன் தான் இன்றைய வார்த்தையின் வழியாக அன்று பவுலடியாருக்கும் சிலர்களுக்கும் திடப்படுத்திய தேவன் நம்மையும் திடப்படுத்த வாஞ்சிக்கின்றார். இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது கடவுள் இயேசு கிறிஸ்து காட்சியின் வழியாக பவுலை திடப்படுத்துகின்றார், ஆறுதல் படுத்துகின்றார். அஞ்சாதே என்று சொல்லுகின்றார், பயப்படாதே, கலங்காதே, திகையாதே என்று சொல்லி அவருக்கு ஆறுதலை கொடுக்கின்றார். நான் உன் தேவன், நான் உன் ஆண்டவர், உன்னை கைவிடாத தேவன், உனக்கு துணையாக இருக்கின்ற கடவுள் என்று சொல்லி அவருக்கு உறுதியூட்டுபவராக நம் தேவன் இயேசு அவருக்கு காட்சி கொடுக்கின்றார். அன்று கலங்கி தவித்த சீடர்களை பார்த்து அஞ்சாதீர்கள் என்று சொன்னவர், புயலைக் கண்டு அஞ்சியவர்களை பார்த்து அஞ்சாதே என்று சொல்லி அவர்களுக்கு திடப்படுத்திய தேவன், உயிர்த்த தம்மை காண்கின்ற பொழுது அவர்கள் ஆவியை காண்பதாக கண்டு அவர்கள் பயப்படுகின்ற பொழுது அஞ்சாதீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு உறுதியூட்டிய கடவுள் பவுலடியாருக்கும் உறுதியூட்டுகின்ற அஞ்சாதே, எதிர்ப்புகளை கண்டு எப்படி செல்வது, என்ன சொல்வது, அல்லது எருசலேம் என்ன நடக்கும் என்பதை பற்றி நீ கவலைப்படாதே என்று சொல்லி ஆண்டவர் முதலிலே அவர் கொடுக்கின்ற ஆறுதல் செய்தியாக இருக்கின்றது. இரண்டாவதாக, தொடர்ந்து பேசிக்கொண்டே இரு, நிறுத்தாதே. உன்னை அழைத்த பணியை நீ இந்த உன்னை சூழ்ந்து நடக்கும் நிகழ்வுகளை கண்டு பயந்து நீ நிறுத்தி விடாதே, தொடர்ந்து பேசிக்கொண்டே இரு. அப்படி என்றால் என் மீது நம்பிக்கை வைத்து உன் செயலிலே ஈடுபட்டு கொண்டே இரு, உன்னுடைய அழைத்தலிலே நீ தொடர்ந்து முன்னேறுபவனாக இரு என்று சொல்லி அவரை திடப்படுத்துபவராக இருக்கின்றார். ஏனெனில் மூன்றாவதாக அவர் கொடுக்கின்ற வார்த்தை, நான் உன்னோடு இருக்கின்றேன். அன்று இறைவாக்கினர் இறைவன் அழைத்த பொழுதும் சொன்னது இதுதான், நான் உன்னோடு இருப்பேன் என்று சொல்லி அதே வார்த்தைகளை பவுலடியாருக்கும் நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன்.
என்று சொல்லி அவரை திடப்படுத்துகின்ற ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் என்கிற உணர்விலே வாழ பவுலடியாருக்கு துணை. எனவேதான் பவுல் சொன்னார், என் இயேசுவின் அன்பிலிருந்து என்னை யார் பிரித்துவிட முடியும்? இயேசு என் சார்பாக இருக்கின்ற பொழுது எனக்கு எதிராக நிற்கக்கூடியவன் யார்? ஒரு அறுதியிட்டு உறுதியோடு சொல்ல முடிந்தது. அந்த நான் உன்னோடு இருக்கின்றேன் உறுதியூட்டுகின்ற கடவுளுடைய அடுத்த செயல்பாடு. இது மட்டுமல்ல, தொடர்ந்து வெறும் நம்பிக்கையில் மட்டும் அவர் நம்மை திடப்படுத்துவராக இல்லை. சொல்கின்றார், என்னை சார்ந்த மக்கள் இங்கே பலர் இருக்கின்றார்கள், உனக்கு துணை புரிய, உன்னுடைய அன்றாட வாழ்வின் நிகழ்வுகளிலே உன்னோடு சேர்ந்து நடக்க என் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற மனிதர்கள் பலர் இருக்கின்றார்கள். உடன் வாழ்கின்ற மக்களின் வழியாகவும் கடவுள் பவுலடியாரை திடப்படுத்துபவராக இருக்கின்றார். இப்படி திடப்படுத்துகின்ற தேவன் அந்த ஒரு சூழ்நிலை வருகின்ற பொழுது அதை வெளிப்படுத்தியும் காட்டுகின்றார். இதுதோ வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் வருகின்ற வார்த்தைகள் மட்டுமல்ல, மாறாக கடவுள் தொடர்ந்து அதை மெய்ப்பித்து காட்டுகின்றார். கலீலியோ என்கின்ற ஆட்சியாளருக்கு முன்னால் யூதர்கள் பவுலடியாரை நிறுத்தி அவருக்கு சிறைவாசம், அவரை கொலை செய்ய வேண்டும் சொல்லி முயற்சிக்கின்ற பொழுது கடவுளால் தொடப்படுகின்றது மனிதன். எப்படி நெபுகத்நேசரை கடவுள் தொட்டு இஸ்ராயேல் மக்களுக்கு விடுதலை கொடுத்தானோ அதை போலவே இங்கே எப்படி தாரியூஸ் அரசனை கடவுள் தன் கருவியாக பயன்படுத்தினானோ அதை போலவே இங்கேயும் கலீலியோவை கடவுள் தொடுகின்றார். யூதர்களுடைய எண்ணத்தை சிதைத்து போடுகின்றார். அவர்களை அங்கிருந்து துரத்தி அடிக்கின்றார். கடவுளை நம்பி இருக்கின்ற பொழுது கடவுள் நம் சார்பாக செயல்படும் என்பதற்கு ஒரு உதாரணமாக அமைந்திருக்கின்றது. இப்படி ஆண்டவரை நம்பி வாழ்கின்ற பொழுது நம் வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்கும் என்று நற்செய்தி சொல்கின்றது. உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். அழுவீர்கள், புலம்புவீர்கள், ஆனால் உங்கள் துக்கம் மகிழ்ச்சியாக மாறும். என்னை காணுகின்ற பொழுது மகிழ்ச்சி அடைவீர்கள், அந்த மகிழ்ச்சி யாரும் எடுத்துவிட முடியாது என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கின்றார். ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை சந்திப்போம், ஆண்டவரோடு இணைந்திடுவோம், ஆண்டவரோடு இணைந்து செயல்படுவோம். துன்பத்தின் மத்தியிலே இன்முகத்தோடு அவருடைய பணியை செய்கின்ற மக்களாக வாழ இறையருள் கேட்போம். பவுலடியார் இறைவனை நம்பி இறைவனில் இணைந்து இன்முகத்தோடு பணியாற்றியதை போல நாமும் இறைவனை நம்புவோம், இறைவனில் இணைந்திடுவோம். இறைவனோடு இணைந்து ஒவ்வொரு நிமிடத்தையும் மகிழ்ச்சி நிமிடங்களாக மாற்றி போடுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
நான் ஒரு போதும் மறப்பதே இல்லை, உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.
உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் அன்பன் இயேசுவே நான் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன் நண்பன் இயேசுவே அருகில் இருக்கின்றேன். உன்னை நான் ஒருபோதும் மறப்பதே இல்லை. உனக்காக உன்னில் இருக்கின்றேன்.